நாற்பது ஆண்டுகளாக ஜவுளித்துறையில் முத்திரை பதித்து நம்ம திருநெல்வேலியில மூன்றாவது கிளையை பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்று வெற்றிகரமாக சித்த மருத்துவ கல்லூரி அருகில் பிரம்மாண்டமாக திறந்திருக்கிறார்கள். செல்வராணி அப்படின்னாலே தரம் தான். அந்த தரம் தான் இப்போ நம்ம திருநெல்வேலிக்கு வந்துவிட்டது. திறப்பு விழாவை முன்னிட்டு எக்கச்சக்கமான ஆஃபருங்க.
இங்கே gift voucher customer two thousand மேலே எடுத்தாங்கன்னா டூ ஃபிஃப்டி வந்து நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணுவோம். அப்புறம் ஹோம் அப்ளையன்ஸ் நாங்கள் கிஃப்டாக கொடுக்குறோம்.
ரொம்ப கம்மியாக பட்டு சேரீலேருந்து கிட்ஸு குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் ரொம்ப பிரைட்னஸாகவும் அழகாகவும் இருக்குது.
நல்லா இருக்குது, கலெக்ஷன்லாம் நல்லா இருக்குது. ஆனால் நல்லா உபசரிப்பாங்க, நல்லா அன்பாக வரவேற்பாங்க, நல்ல ஒரு.
மீண்டும் மீண்டும் வர தூண்டும் நம்ம செல்வராணி.
பட்டு ஜவுளி ரெடிமேட், பாளையங்கோட்டையில் திருநெல்வேலி. அனைவரும் வாருங்கள், அழகிய ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.